நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்திலே பருவ காலங்களினுடைய புதிய பழங்கள், அதாவது பேரித்தம்பழங்கள் கொண்டு வந்து பெருமானாரிடத்தில் கொடுக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ மதீனதினா வ ஃபீ திமாரினா வ ஃபீ முத்தினா வ ஃபீ சாஇனா பரக்கத்தம் மஅ பரக்கா. யா அல்லாஹ், நீ எங்களது மதீனா நகரிலும் எங்களது பழங்களிலும் எங்களது முத்திலும் எங்களுடைய சா என்று சொல்லப்படுகிற அந்த அளவிலும் மிகுந்த பரக்கத்து செய்வாயாக என்று அவர்கள் துஆ செய்வார்கள். பிறகு என்ன தெரியுமா செய்வாங்க? அந்த நேரத்தில் அங்கு வந்துள்ள குழந்தைகளில் மிக சிறியவர்களுக்கு அந்த பழத்தை கொடுப்பார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவிடப்பட்டிருக்கிறது. அப்ப பெருமானாரிடத்திலே அந்த பேரித்தம்பழ உணவு கொண்டு வரப்பட்டு பெருமானார் அங்கு துஆ செய்கிறார்கள். அந்த உணவிலே பரக்கத்து கிடைக்க துஆ செய்கிறார்கள். மதீனா மாநகரிலே பரக்கத்து கிடைக்க துஆ செய்கிறார்கள். துஆ செய்து முடிந்தவுடன் அங்குள்ள குழந்தைகளுக்கு அதிலிருந்து எடுத்து கொடுக்கிறார்கள். இன்று நாம் செய்கிறோமா இல்லையா? ஒரு நிகழ்வு, அதற்காக மக்களை ஒன்று கூட்டுகிறோம். அந்த நிகழ்வினுடைய இறுதியிலே துஆ செய்கிறோம். பிறகு அங்குள்ள உணவுப் பொருளை பங்கிடுகிறோம். அப்ப இதுவெல்லாம் ஒரு நல்ல நடைமுறை என்பதை நாம் இதன் மூலமாக தெரிகிறோமா இல்லையா? சில சில பேர் என்ன சொல்றாங்க, இந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துக்காரங்க எல்லாமே தப்பு தப்பா செய்கிறாங்க, ஷிர்கா செய்கிறாங்க, சாப்பாட்டை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு துவா ஓதுறாங்க, பழத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு துவா ஓதுறாங்க, இவ்வாறு மாற்று மத மக்கள் செய்வது போன்று செய்கிறார்கள். மாற்று மத மக்கள் தங்களுடைய சிலை தெய்வங்களுக்கு எப்படி படையல் போட்டு அதை மக்களுக்கு பங்கிடுகிறார்களோ அது போல தான் இவங்க செய்கிறாங்க. சாப்பாட்டை வச்சு ஓதுறாங்க, பழத்தை வச்சு ஓதுறாங்க, இனிப்பு வச்சு ஓதுறாங்க, ஓதி முடிச்சோன்னே கொடுக்குறாங்க. இப்படி செய்கிறதும் ஹராமு, அதை வாங்கி சாப்பிட்றதும் ஹராமு அப்படின்னு நாவு கூசாமல் சொல்லுகிற ச சில சகோதரர்களை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, அப்போ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சிருக்கிறாங்களே, இந்த காலத்தினுடைய புதிய பழங்கள் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வச்சு துஆ செஞ்சிருக்கிறாங்க, அதை ம குழந்தைகளுக்கு பங்கிட்டு இருக்கிறாங்களே. நல்லோர்களே, ஏதோ கண்மூடித்தனமாக நாம் எதையும் சொல்லக்கூடாது. முஸ்லிமான சமூகத்தை முஷ்ரிக்காக்கி பார்க்க வேண்டும் என்ற சிந்தனை யாருடைய உள்ளத்திலும் கடுகளவு கூட இருக்கக்கூடாது. ஆனால் சில சகோதரர்கள் இஸ்லாமியர்களை பார்த்து ஷிர்கு செஞ்சுட்ட முஷ்ரிக்க, காலாகாலமாக ஈமானை பின்பற்றி ஈமான் கொண்டு மார்க்க சட்டங்களை பேணி நடந்து வருகிற ஒரு சமூகத்தை பார்த்து முஷ்ரிக்குன்னு சொல்றாங்க, நாவு கூசாம அவங்க ஷிர்கு வச்சுட்டான்னு சொல்றாங்களே, இதை நாம எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? அல்லாஹு தஆலா நம்மை பெரும்பாவங்களிலிருந்து பாதுகாப்பதோடு இதுபோன்று நம்மை பார்த்து சொல்லுகிறார்கள் அல்லவா, ஷிர்கு வச்சுட்டான் முஷ்ரிக்குன்னு சொல்றாங்களே, அவர்களது குற்றங்களை மன்னித்து அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சத்தியத்தை விளங்கச் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.